கூடியிருப்பதற்கு முக்கிய காரணமான நமது ஆசான் நம்மாழ்வாரையும் நெல் ஜெயராமனையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். இயற்கை விவசாயம், இயற்கை விவசாயம் என்றால் என்ன? பஞ்சகாவியா அடிக்கிறது, மீன் கரைசல் போடுறது, ஜீவாமிர்தம் பண்ணுறதெல்லாம் இயற்கை விவசாயத்தை நீங்கள் போய் அதில் போய் ரொம்ப முண்டிக்கிட்டுலாம் பண்ண வேண்டியதில்லை. நிலத்தை உழுது ஆற போடுங்க. ஒரு பகுதியை பயிர வைங்க, ஒரு பகுதி நிலத்தை கொஞ்சம் 6 மாதம் ஒரு வருஷம் அதை ஃப்ரீயாக விடுங்க. களை வர வர மழை பெய்ய பெய்ய உழவு ஓட்டிக்கிட்டே இருங்க. உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு பழைய டிராக்டர், ஏதாவது மாட்டு எது இருந்தாலும் சரி, அந்த மண் தானாகவே இயற்கைக்கு வந்துடும். நீங்கள் போய் செலவு பண்ணி அதை வாங்கி இதை வாங்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஃபெர்டிலைசரை விட்டுட்டு அடுத்தது இயற்கை சார்ந்த உரம்னு நிறைய நம்மளை எனக்கு முன்னாடி பேசின மாதிரி நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தால் தான் பண்ணலாம். நான் இப்போ எனது கிராமம் அரியலூர் டவுனுக்கு பக்கத்தில் மல்லூர் தான். நான் அங்கேருந்து வரும்போது பார்த்துக்கிட்டே வந்தேன். இருபுறமும் ரொம்ப அற்புதமான மண், அந்த மானாவாரி மண், கரிசல் மண். அந்த கரிசல் மண்ணில் ஏன் மக்காசோளத்தை போட்டு மருந்தடித்து குருணை போட்டு இந்த படைப்புழு தாக்கல்னு போய் அவங்ககிட்ட நின்று இவங்கிட்ட நின்று கடைசியாக உற்பத்தி பண்ணி உன் பொருளுக்கு யார் விலை சொல்கிறா? யாரோ ஒருத்தன் அந்த விலையை வைக்கிறான். நீங்கள் உற்பத்தி பண்ணுற பொருளை நீங்கள் என்னைக்கு விலை சொல்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் வந்து உண்மையான இயற்கை விவசாயி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆளுக்கு ஒரு கால் காணி. இன்னைக்கு நிறைய நிலம் பாரம்பரிய ரகம் வந்துடுச்சு. சொல்லப்போனால் நம்ம சுந்தரேசன் ஐயா ஒரு பட்டதாரி ஐயா, ஹச்சம்மா இருந்து ஸ்கூல்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி ஏதோ பென்ஷனை வாங்கிட்டு வீட்டில் பேசாமல் படுத்துருக்கலான்னு இல்லாமல் போய் அவரை பார்த்துட்டு நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். 180 200 ரகம் நெல்லை வந்து 200 ரக நெல்லை விதை கிடங்காவே வச்சு எங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் வாங்கி ஒரு கால் காணி இந்த கரிசல் மண்ணில் ஒரு கருப்பு கவுனி, ஒரு மாப்பிள்ளை சம்பா, ஒரு நிறைய நெல் இருக்குது. அந்த நெல்லை நீங்கள் பயிர் வச்சு எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் மக்காச்சோளமோ பருத்தியோ போட மாட்டீங்க. எல்லாருமே அந்த யார் என்ன செய்கிறாங்களோ அதையே செய்யணும்னு செய்யாமல் கொஞ்சம் மாற்றி செஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன உங்கள் உடலுக்கும் ஆரோக்கியம், எல்லாருக்கும் ஒரு பரவாயில்ல பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இந்த வருஷம் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. செந்துறை திருவிழாவில், செந்துறை ஊரில் விதை திருவிழாவில் போனதுக்காக நான் வந்து ஒரு பாரம்பரிய நெல்லை மானாவாரியாக ஒரு கால் காணி நான் நெல் போட்டிருக்கேன் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க ஒரு 10 பேர் 100 பேரை உறுதிமொழி எடுத்துக்கங்க. அதுதான் உண்மையான இயற்கை விவசாயம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா எனக்கு இயற்கை விவசாயத்துக்கு 2 மாடு வச்சுருக்கேன்.
ஒரு காங்கயம் பஸ்ஸு, ஒரு உம்பளச்சேரி பஸ்ஸு. ஒரு பெரிய நான் சிரத்தை எடுத்துக்கிட்டதே இல்லை. எனக்கு முன்னாடி பேசினது மாதிரி தக்க பூண்டை தெளித்து மடக்குவேன். அதோட சாணம் மூத்திரத்தை கொண்டு போய் வயலில் அந்த தண்ணி திறந்து விடுற பிழியில் கொட்டி விடுறது. முத நாள் கொட்டுறதை அன்னைக்கே திறந்துடக்கூடாது, அது ஊறணும். மக்கா நாள் திறந்து விட்டிங்கன்னா நல்லா நுரைச்சி போய் வய பூரா ஸ்ப்ரெட் ஆகிடும். அதுக்கு ஏன்னா எதுவுமே இல்லை. நீங்கள் போய் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு தூக்கிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் வேணாம். அவர் நம்மாழ்வார் என்ன சொன்னார், வயலில் போய் நெல்லை விதைச்சு விட்டு அறுக்கிற அன்னைக்கு போனார். அந்த பாலிசிக்கு வாங்க. நீங்கள் போய் போய் இந்த மண்ணை நோண்டிக்கிட்டு அதை அடிக்கிறேன் இதை அடிக்கிறேன் பஞ்சகாவியாக விட்றேன் அதை பண்ணுறேன் இதை, அதெல்லாம் வேண்டியதே இல்லை. இயற்கையாக அந்த வளம் மண்ணை மாத்துறதுக்கு கொஞ்சம் ஆற போட்டு இந்த மாதிரி பண்ணாலே போதுமேங்கிறத என்னுடைய பணிவான வேண்டுகோளாகவும் என் அனுபவத்தையும் இங்கே உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விவசாய கருவி கண்டுபிடிப்பாளர். நான் கரும்புல கட்டை சீவுற மிஷினை செஞ்சு ஒரு 3 வருஷம் போராடி முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலியமாக தேனி அழைச்சிட்டு போய் கேவிக்கல எனக்கு நேஷனல் லெவலில் தேர்ட் ப்ரைஸ் வாங்கி கொடுத்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நான் 96லேயே சிறந்த டிராக்டர் பராமரிப்பாளர்னு ஒருங்கிணைந்த திருச்சி தஞ்சை மாவட்டத்தை வச்சு தஞ்சாவூரில் கிருஷி ரத்னான்னு ஒரு விழா நடத்தினாங்க. அந்த கிருஷி ரத்னா விழாவில் எனக்கு ஒரு கோல்டு காயினும் கிருஷி ரத்னா விழாவில் சிறந்த டிராக்டர் பராமரிப்பாளர் 8000 அவர் ஓட்டி கிளட்ச் பிளேட்டை எதுவும் போகல. அந்த டிராக்டரை கார் மாரி தான் வச்சுருப்போம் இன்னைக்கும். அதில் ஊறி போய் தான் இன்னைக்கு என்கிட்ட இருக்கிற கலப்பை எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும், யாருக்கிட்டையும் இருக்காத மாதிரி இருக்கும். ஆனால் உழவுக்கு அற்புதமாக வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். வாடகைக்கும் கொடுக்குறோம். லேசர் லெவலர் வச்சுருக்கோம், கரும்பு கட்டை சீவுற மிஷின் வச்சுருக்கோம். அந்த மாரி நம்மளா நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ சேத்து உழவு ஓட்டணும் அப்படின்னா இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ரொட்டவாட்டரை போட்டு அடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் இயற்கைக்கு போகணும்னு தக்க பூண்டு தெளிக்கிறோம், மாட்டு கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம். நீங்கள் ரொட்டவேட்டரை போட்டு அடிச்சிங்கன்னா அங்கே இருக்கிற மண்புழு பூரா செத்து போயிடும். உங்கள் வயலில் உலகத்தில் உள்ள கொக்கு பூரா வந்துடும். நீங்கள் ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டுறப்ப ஏன் வருதுன்னு கொஞ்சம் சிந்திச்சிங்களா? தண்ணி தெளிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, எல்லா மண்புழுவும் செத்து கிடக்கும். இதுக்கு மாற்று வழி என்ன? ஒன்றுமே இல்லை. நம்மளா யோசிச்சு பார்க்கலாம். ஒரு சின்ன குட்டி டிராக்டரில் ஒரு கேஜியில் போட்டு மெதுவாக ஓட்டினீங்கன்னா அந்த தக்க பூண்டை மடக்கிடும். மண்ணை போட்டு அடித்து கிளற வேண்டியதில்லை. வெயிட்டு கம்மியான வண்டியில் சீரான சேர் மேலான நடவுன்னு வேளாண் துறையில் ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கான் நமக்கு. அவன் எவ்வளவு கெட்டது செஞ்சாலும் ஒரு நல்லது நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். அந்த மாதிரி சீரான சேர் ரொட்டவேட்டரை நீங்கள் போட வேண்டியதில்லை. ஒரு மினி டிராக்டரில் இல்லையா ஒரு மாடு இருந்துச்சுன்னா ஒரு பெரிய பட்லரில் அந்த காலத்தில் கல்லை தூக்கி வச்சு மேலே ஏறி நின்று ஓட்டணும். அந்த மாரி சேத்தோட ஓட்டினீங்கன்னா அந்த மண்புழு இறக்காமல் இருக்கும். நமக்கு முக்கியம் வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும்னா இருக்கிற மண்புழுவையாவது நம்ம தொலைச்சிடாம அதுக்கு என்ன மாற்று வழின்னு பண்ணணும் அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்தையும் இங்கே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ விதை திருவிழா இந்த செந்துறை இது வட்டத்தில் முதல் முதலாக துவங்கியிருக்கு. ஐயாவுக்கு பணிவு கூர்ந்து எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன், ஒரு பெரிய திருவிழாவாக அரியலூர் பள்ளிக்கூடத்தில் நடத்துறதுக்கு என்ன உதவி வேணாலும் நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். நீங்கள் அதுக்கும் ஒரு ஒத்துழைப்பு தருமாறு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.